கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலையும் அந்த எண்ணம் இருக்குது. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த, எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது.
இதை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை மற்றவர்கள் மத்தியில் நம்ம கொஞ்சம் மீண்டு வரணும். நம்ம குடும்பத்தை நாம் தான் தூக்கி நிறுத்தணும். நம்மளை நம்புகிறவங்களை நம்ம தான் உயர்த்தி கொடுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி நம்ம வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு தினசரி தன்னோட வாழ்க்கையை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா, பண்ணிகிட்டு இருக்கிறோமான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கிற ராசி. இப்படிப்பட்ட ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் பிறந்திருக்கீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், குரு தட்சிணாமூர்த்தியோட அனுகிரகம் கொண்டவர்கள். குரு பகவான் உங்களுக்கு சகாய யோகத்தை கொடுப்பார். யோகமே உங்களுக்கு குருவால தான், குரு தட்சிணாமூர்த்தியால தான். சிவன் கோயிலில் தென்முக கடவுளாக இருப்பார். நீங்கள் அவரை வழிபாடு பண்ணுங்க. நிறைய எல்லோ கலர், சாண்டல் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. யாராவது குருமார்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக குருவினால் யோகம் கிடைக்கும். நல்ல வழிகாட்டி கிடைப்பாங்க. கை காட்டுவாங்க, வழிகாட்டி கை காட்டுவாங்க, இந்த பக்கம் போ அப்படின்னு. அந்த கை காட்டுதல் உங்கள் வாழ்க்கையை பெரிய அளவில் உயர்த்தும். சாதாரணமாக யாரையும் நினச்சி பார்க்காதீங்க. உங்களுக்கு பெரிய உங்களுக்கு அவ்வப்போது நண்பர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வப்போது உங்களுக்கு சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அவ்வப்பொழுது உங்களுக்கு, ஆனால் வெற்றி மாறாது. தோல்வி வரும், வெற்றியாக மாறும். எல்லாருக்கும் அது தோல்வியாக போயிடும், உங்களுக்கு மட்டும் அது வெற்றியாக போயிடும். இது எப்படி தான் மிராக்கல். தோல்வி வரும், வெற்றியாக மாறிடும். ஆனால் அதே தோல்வி எல்லாருக்கும் தோல்வியாக போயிடும், உங்களுக்கு மட்டும் அதை ஆண்டவன் வெற்றியாக மாற்றி கொடுத்துருவான். ஏன்னா ஒரு விஷயத்தை விட்டு உடனே நீங்கக்கூடிய தன்மை, விலகக்கூடிய தன்மை, தன்னை உணரக்கூடிய தன்மை மீனத்திற்கு உண்டு, அதுவும் பூரட்டாதிக்கு உண்டு. இது உங்களுடைய பலம், இதுதான் உங்களுடைய யோகம். என்றைக்குமே தப்பை தான் உணர்ந்துட்டோம்னா நம்ம தான் சக்ஸஸ்ஃபுல். தப்பை உணரலைன்னா அது என்றைக்குமே தெரியாது. சப்தத்திலிருந்து ஒரு பெரிய ஞானத்தை உணரக்கூடியவர்கள். இதுதான் ஒரு சின்ன சவுண்டு உங்கள் லைஃப்பை மாற்றும். சின்னதாக ஒரு சவுண்டு உங்கள் வாழ்க்கையை மிராக்கலாக மாற்றும். நம்புங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். நிறைய நேரம் ஞானம் பெறுவீங்க. தியானத்தில் இருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி திசையில் பிறந்திருக்கீங்க. ஐயப்ப கடவுளை வழிபாடு பண்ணுங்க. சனி திசையில் பிறந்திருக்கிறனால உத்திரட்டாதி நட்சத்திரம் ஸ்லோவாக இருக்கும் லைஃபு.
டெட்டு ஸ்லோவாக இருக்கும். ஏண்டா வாழ்க்கை இப்படி நகருது, ஏண்டா வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடக்குமா நடக்காதா? மீனராசியில் பிறந்துட்டு உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படியே இருக்கேன் சார், கல்யாணமாக ஆக மாட்டேங்குது, குழந்தையாக கிடைக்க மாட்டேங்குது, லைஃபாக நல்லா எல்லாம் கிடைக்கிது சார், நிற்க மாட்டேங்குது சார். இப்படி ஒரு புலம்பல். முன்ன இப்படி ஒன்று நடக்கலேன்னு ஒரு புலம்பல், நடந்ததுக்கு அப்படியே நிற்கிதேன்னு ஒரு புலம்பல், ஏண்டா நடந்ததேங்கிற ஒரு புலம்பல். ஆக புலம்பல் நிறையா இருக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம். அது ஏன் புலம்பல்னா, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை புலம்ப வச்சிருவாங்க. நம்மளை வந்து ஒரே ஒரு விஷயம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஏகாந்தமாக சிந்திங்க, தனித்து சிந்திங்க, நீங்கள் நீங்களாக இருங்க, இன்னொருத்தவங்களுக்காக உங்களை மாற்றிக்காதீங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள், என்ன ட்ரெஸ் பிடிக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள், என்ன ஊருக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ போயிட்டு வாங்க, எந்த கடவுளை போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ போயிட்டு பார்த்துட்டு வாங்க. யாருக்கிட்டையும் கேள்வி கேட்காதீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்னொருத்தவங்கள்ட்ட கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதிலே கிடைக்காது, குழப்பி விட்டுருவாங்க, உங்களுக்கு யோகம் கிடைக்காது. ஐயப்பனை கும்பிடுங்க. பூர்ண புஷ்கலாம்பிகா சமேத ஐயனார்னு சொல்லுவாங்க. ஊருக்கு ஊர் ஐயனார் கோயில் இருக்கும், ஐயனார் கோயிலை கும்பிடுங்க. முடிஞ்சால் சபரி யாத்திரை போயிட்டு வாங்க. ஐயப்பன் நல்ல மாதம் மாதம் யாத்திரை போய் பாருங்கள், ரொம்ப விசேஷம் கிடைக்கும். ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செஞ்சு பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் உயிரை கொடுப்பார் உங்களுக்கு சுவாமி. நீங்கள் சுவாமிக்கு உயிரை கொடுக்கணும், அதுதான் உண்மை. நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. சனி திசையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஐயப்பனை நம்பினீங்கன்னா உங்களுக்காக சுவாமி உங்களுக்கு மிகப்பெரிய உறவுகளையும் உயிரையும் கொடுப்பார். ஐயப்பன் அனுகிரகம் பண்ணுவார். ரேவதி நட்சத்திரம் புதன் திசையில் பிறப்பீங்க. அப்படி புத்திசாலித்தனம் தான் உங்களுடைய பெரிய வாழ்க்கை. விஸ்வரூப வெற்றியை கொடுப்பார். உங்களுக்குள்ள ஒரு மனுஷ சம்ஹாரம் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. அப்படின்னா என்ன, ரேவதி நட்சத்திரக்காரவங்களை சாதாரணமாக எடை போடக்கூடாது. அவங்க வந்து பணிந்தவர்கள், அடிபணிந்தவர்கள் கிடையாது. நல்ல மனதற்கு மனிதர்க்கு மனதுக்கு பணிந்தவர்கள். ஆனால் அவங்கள யாராவது கீறிட்டா, அவங்கள யாராவது பேசிட்டா அவங்களுக்கு கோபம் வந்துடும். ரேவதி நட்சத்திரக்காரவங்களுக்கு வர கோபம் யாருக்குமே வராது. அதுமாதிரி வைராக்கியசாலிகள். ஒருத்தவங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் பேச மாட்டாங்க. ஒருத்தவங்களை எதுக்குன்னு முடிவு பண்ணாங்கன்னா கடைசி வரைக்கும் எதிர்ப்பாங்க. அதே எதிரி ஒரு நாள் நண்பனாயிட்டாங்கன்னா உடனே நண்பனாயிடுவாங்க. இதுதான் ரேவதி நட்சத்திரம். அப்படிப்பட்ட நல்ல ஆளுமை திறமை கொண்டவர்கள், மனிதர்கள், மக்கள் மனதை புரிந்து கொண்டவர்கள். பக்கத்தில் யார் இருக்கணும் அவனுக்கு என்ன கஷ்டம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த கஷ்டத்துக்காக தான் கஷ்டத்தை வந்து பெருசுப்படுத்திக்க மாட்டாங்க. உதவி செய்யக்கூடிய குணம் ரேவதிக்கு அதிகமாக உண்டு. அதனால் ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நிறைய உதவி குணம் ஏற்படும். பாவங்க அப்படின்னு யோசிக்க தோணும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களால் பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வேணும்னா ரேவதி நட்சத்திரக்காரர்கள்ட்ட பழகுங்க. அது உங்களுக்கு பணத்தை மிகப்பெரிய பணம் யோகமெல்லாம் கொடுக்கும். ஏன்னா புத்திசாலித்தனம், புதன் வந்து புத்திசாலித்தனம். மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. விஸ்வரூப தரிசனம். பெருமா கோயிலுக்கு போனீங்கன்னா கார்த்தால தரிசனத்தை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய காலமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருப்பதி போனீங்கன்னா நிஜபாத தரிசனம் பாருங்க.
ரேவதி நட்சத்திரம் பிறந்தவர்கள் புதன்கிழமையில போய் திருப்பதி போயிட்டு வாங்க. மீனராசிக்காரவங்க புதன்கிழமையில பெருமா கோயிலுக்கு போங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்கள் குருவாயூர் போங்க. குருவாயூரப்பனை போய் புதன்கிழமையில பாருங்க. மகாவிஷ்ணு ரேவதி நட்சத்திரம் சொப்பனத்தில் நினைக்கிறது நடக்கும். நீங்கள் ஏதாவது கனவு கண்டா கூட நடக்கும். ஒரு கனவு கண்டுட்டேன், மற்றவங்க கனவு மாதிரி உங்கள் கனவு கிடையாது. அந்த கனவு கண்டிப்பாக ஒரு நாள் பழிச்சிரும். நல்ல கனவு, கெட்ட கனவுலாம் பயப்படாதீங்க. ஏன்னா கெட்டது உங்களுக்கு வராது. அது சொப்பனம் வந்து துர்சொப்பனம் எப்படி வரும்னா எதையாவது நினச்சிக்கிட்டு இருந்தால் தான். நல்ல கனவுங்கிறது எப்படின்னா நம்ம சம்மந்தப்படாமல் அன்றைக்கி ராத்திரி எதுவும் பேசியிருக்க மாட்டோம், அதுதான் கனவுல வரணும். பேசிக்கிட்டு இருந்ததை நினச்சி பார்த்தோம்னா அது பேர் க கனவு கிடையாது, நினப்பு. அதை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. அதனால் துர்சொப்பனங்கள் வராது, நல்ல சொப்பனங்கள் வரும். நல்ல சொப்பனங்கள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரம் மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் யோகம் எப்போ ஏற்படும்? தன்னை உணரும் போது யோகம் ஏற்படும். நீங்கள் ஒரு இடத்துலேருந்து நகர்ந்தாதான் உங்களுக்கு யோகம் ஏற்படும். பூர்வீகம் வேலை செய்யாது, அதை விட்டு வெளியில் வரணும். ஒருத்தவங்கள்ட்டையே நட்பாக இருக்கக்கூடாது, அடுத்தடுத்த நட்பு மாறி இருக்கணும். அதான் உங்களுக்கு யோகம். தன்னிலை தன்னை தெரிந்து கொண்டு தனக்கு கீழே எல்லாரையும் வைங்க, நீங்கள் யோகமாயிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் உங்களால் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும், உங்களால் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும், உங்களால் வந்து நிர்வகிக்க முடியுன்ற எண்ணம் என்னைக்கு வருதோ அன்றைக்கி உங்களுக்கு யோகம் வந்துருச்சு. அதான் மீனராசி. பலம் பொருந்திய ராசி, சாதாரண ராசிலாம் கிடையாது. முருகன் அதிகமாக பிரார்த்தனை பண்ணுங்கள். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. சகல யோகமும் கிடைக்கும், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்சஸாக இருக்கணும்னா இந்த மூணு விஷயத்தை அவசியம் செய்யுங்க. முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்கதாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சு, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா. ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணும்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும். அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்துலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.